ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் அவருடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட்டிக்கு விடுற தொழில். வட்டிக்கு நிறைய பேர் வட்டிக்கு விட்டுட்டு இருக்காங்க, அப்படிதானே? அது பெரிய சாபம். ஏன்னா நம்ம கிறிஸ்தவ இதில் வட்டிக்கு விடுறது வந்து அது வந்து அடுத்தவங்களை எப்படி சொல்கிறது, ஒரு துன்புறுத்தி வாங்குறது, அதெல்லாம் பெரிய பாவம். அது வந்து அவர் வந்து ரொம்பவே அதில் ரொம்ப ஈடுபாடாக இருந்தார். யாராவது வட்டி காசு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் வீட்டில் போய் ஏதாவது பொருளை தூக்கிட்டு வந்துடுறது, இல்லாட்டினா தரக்குறைவாக பேசுகிறது, அது நிமித்தமாக எத்தனையோ பேர் மரிச்சு போயிருக்காங்க. அப்படி ரொம்ப ரொம்ப அந்த வட்டி காசு காசு பணம் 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 பணம்னுட்டு ரொம்ப இதாக இருப்பார். சப்போஸ் வட்டிக்கு அவங்களால திருப்பி கொடுக்க முடியல அப்படின்னா அசல் நீங்கள் வாங்கினதை மட்டும் கொடுங்க அப்படின்னு கூட சொல்ல மாட்டாங்க. சிலவங்க சொல்லுவாங்க, ஐயா என்னால் வட்டி கொடுக்க முடியல, இந்தாங்க நான் வாங்கின காசு தந்துடுறேன் அப்படின்னா, ஆஹா எனக்கு வட்டியோட இத்தனை மாதம் வட்டியோட உனக்கு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை போடுவார். இதே போல் ஒரு நாள் ஒருத்தர்கிட்ட சில பாத்திரங்கள் அவர் வந்து வாங்கிட்டு போனார். வாங்கிட்டு போயிட்டு நான் இதை வந்து அதை வந்து இவர் வாடகைக்கு கொடுத்துருந்தாரு. இந்த பாத்திரங்கள் திருப்பி வாடகைக்கு விடுற பாத்திரங்கள் எதுவும் அவர் வச்சு சே வச்சுட்டு அந்த தொழிலும் பண்ணிட்டு வந்தார். உடனே ஐயா நான் இந்த பாத்திரங்களை கொண்டு போயிட்டு நான் உங்களுக்கு திருப்பி கொண்டு வரேன் அப்படின்னு வாடகைக்கு வாங்கிட்டு போனார். உடனே அவரும் வாடகைக்கு கொடுத்தாரு. அவர் போய் அந்த பாத்திரங்களை இவருக்கு நல்ல ஒரு பாடத்தை புகுத்தணும், இவன் வட்டிக்கு விட்டு விட்டு ரொம்ப சம்பாத்தியம் பண்ணி ரொம்ப இது பண்ணுறான், இவனை நல்ல ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே அந்த பாத்திரத்தை திருப்பி கொடுக்கும்போது எல்லா பாத்திரமும் குட்டி போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இட்லி பாத்திரம் வாங்கியிருந்தாருன்னா இட்லி பாத்திரத்தில் சின்ன இட்லி இட்லி குக்கர் மாதிரி சின்னது ஒன்று, அதே மாதிரி பெரிய குக்கர் வாங்கியிருந்தாருன்னா பெரிய குட்டி குக்கர் ஒன்று, அதே மாதிரி பெரிய பாத்திரம் வாங்கியிருந்தாருன்னா சின்ன பாத்திரம் ஒன்று, அப்புறம் சி பெரிய பாத்திரத்தில் சின்ன பாத்திரங்கள், அப்படியே இப்போ பொரிக்காஞ்சட்டி பெருசு வாங்கியிருந்தாருன்னா சின்ன பொரிக்காஞ்சட்டி, அப்படியே எல்லாமே கொடுத்து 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 ரெண்டு ரெண்டாக கொண்டு போனார். உடனே அவர் என்ன நான் கொடுத்த பாத்திரத்துக்கு மேலே எக்ஸ்ட்ரா பாத்திரங்களாம் வந்திருக்கு அப்படின்னு ஒரு ஒரே சந்தோஷம் சிரிச்சுக்கிட்டே, என்ன எக்ஸ்ட்ரா பாத்திரம்லாம் வந்திருக்குன்னு, ஐயா நீங்கள் கொடுத்த பாத்திரம் எல்லாம் குட்டி போட்டுட்டியா, நான் என்ன பண்ணுறது, சரி நம்ம நியாயமாக இருக்கணுமே அதனால குட்டியோட சேர்த்து கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் நான் செனையாக தான் கொடுத்தேன் எல்லாத்தையும், குட்டி போடுற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. அப்படியா குட்டி போட்டுட்டா பரவாயில்லையே நீ உண்மையாக இருந்திருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையில வாங்கிக்கிட்டார். வாங்கிக்கிட்ட உடனே இவரும் ஆ சரி நம்ம இது ஒர்க் அவுட் ஆகிட்டு, சரி சரி இனிமேல் அடுத்த அடுத்த இதில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளே பேசிட்டார். பேசிட்டு சரி அப்படின்ட்டு இருந்துட்டார். அதே போல் அவரும் சரி நம்மளுக்கு ஒரு ஏமாளி கிடச்சிட்டான், இனிமேல் இவன் என்ன கேட்டாலும் நம்ம கொடுத்துடணும், இந்த ஏமாளியால் நம்ம இன்னும் பணக்காரன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி இவருக்குள்ள ஒரு தற்பெருமை, த ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆஹா, நம்ம இவனை வச்சே நல்ல பணக்காரனாயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏமாடி கூமுட்ட பைய, ஐயையோ எங்கேயாவது பாத்திரம் குட்டி போடுமா, இப்படி ஏமாந்து போகிறானே அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே சிரிச்சிட்டு இருக்காரு, சந்தோஷமா இருக்காரு. உடனே அது கொஞ்ச நாள் ஆச்சு. ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆனோடனே அவர் திரும்ப வந்தார். வந்து, ஐயா இன்னைக்கு அரச அரசர் வந்து எங்கள் வீட்டுக்கு வராரு, அதனால அரசர் சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாமே தங்கம் வெள்ளி பித்தாளையில் தான் எனக்கு பொருட்கள் வேணும். செம்பு கிண்ணம் அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே, அரசர் சாப்பிட்ற தட்டு எல்லாமே எனக்கு தங்கத்தில் பொன்னில் வெள்ளியில் அப்படி தான் வேணும். அதுக்கு நீங்கள் எவ்வளோ வாடகை கேட்கீங்களோ நான் தந்துடுறேன் அப்படின்னுட்டு சொல்லி சொன்னார். உடனே அவர் சொன்னார், இல்லை இது குட்டி போடுற இதாக வேணும்ல. உடனே இல்லை பார்த்து இதெல்லாம் பிளேட்டுலாம் கொஞ்சம் அது தங்கத்தில் இல்லை, ஆனால் பெரிய பெரிய சட்டி தங்கத்தில் நான் வச்சுருக்கேன், நான் அதை உனக்கு தாரேன் அப்படின்னுட்டு சொல்லி அவர் கொடுத்தாரு. உடனே நான் எல்லாம் சனையாக தான் கொடுக்கேன், அதனால் பார்த்து குட்டி போட்டால் நீ எனக்கு தரணும் என்ன அப்படின்னுட்டு சொன்னோடனே, ஐயா போன வாட்டி நான் தரலையாக்கும், இது இதை எந்த பொருள் குட்டி போட்டாலும் நான் உங்களுக்கு கொடுத்துறேன், ஆமாம் நான் சனையாக தான் கொடுத்தேன், சரி இந்தா அப்படின்ட்டு சொல்லி கொடுத்தாராம். சொல்லி போ கொடுக்கும்போதே ஐயப்பா தங்கத்தால் கொடுத்தா இன்னும் எத்தனையோ தங்கமாக திருப்பி தருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லா பொருளையும் ஒவ்வொன்றா கொடுத்தாராம். கொடுத்த உடனே அதை இவர் வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி இன்னைக்கு முடிஞ்சு நாளைக்கு கொண்டு கொடுக்கணும் அப்படின்னு டைம் ஆயிடுச்சு. அவர் கொடுக்கவே இல்லை. திருப்பி ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, அவர் திருப்பி கொடுக்கவே இல்லை. உடனே இவர் வீடு தேடி வந்துட்டார். என்ன ஆமாம் நான் பொருள் கொடுத்தேனே, நீ என்ன திருப்பி தர மாட்டியா? வட்டி எவ்வளோ தெரியுமா? நான் இன்னும் வட்டி போட்டு தான் உன்கிட்ட வாங்கணும், ஒரு நாளில் நீ கொண்டு தரேன்னா நீ தரவே இல்லை, அப்போ நான் உன்கிட்ட வட்டி போட்டு தானே வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இவர், ஐயா ஐயா சாரியா, நானே வந்து உங்களை பார்க்கலான்னு நினச்சேன், ஆனால் எனக்கு பயத்தில் தான் நான் வரல அப்படின்னோடனே, என்ன விஷயம் என்ன ஆச்சு அப்படின்னோடனே, ஐயா நீங்கள் கொடுத்த பொருள் எல்லாமே பிரசவ வலியில் செத்து போச்சியா, பிரசவம் வர்ற அன்னைக்கு எல்லா பொருளும் செத்து போச்சு, ஒன்று கூட பிழைக்கலையா, நான் என்னய்யா செய்வேன், அதனால தான் உங்கள்கிட்ட எப்படி சொல்லன்னு தெரில அப்படின்னோடனே இவருக்கு, என்ன நீ விளாடுறியா, ஆ அது எப்படி பிரசவ வலி வரும், ஏன் ஐயா அன்னைக்கு அதே பொருள் நான் உங்ககிட்ட கொடுக்கும்போது குட்டி போட்டுட்டுன்னு சொல்லும்போது நீங்கள் வாங்கினீங்களா ஐயா, அதே மாதிரியா நீங்கள் இப்போ சென்னையில் தந்தீங்க, அது எல்லாம் பிரசவ வலியில் செத்து போச்சு, நான் ஐயா நான் என்னய்யா செய்யணும் அப்படின்னோடனே, இரு நான் உன்கிட்ட எப்படி பேசணுமோ நான் எப்படி கொடுத்த கொடுத்த வழியாக நான் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட அந்த இது போச்சான். உடனே இவரும் போய் தன்னுடைய கோரிக்கை கோரிக்கையை சொல்ல போயிருக்காரு. இந்த மாதிரி நான் போன வாட்டி நான் இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் வாங்கியிருந்தேன், அது குட்டி போட்டுச்சு, நான் கொண்டு கொடுத்துட்டேன் ஐயா. இதே போல தான் அவரும் செனையாக இருக்குன்னு சொல்லி என்கிட்ட தந்தார். அதெல்லாம் நான் குட்டி போடலை, செத்து போச்சு, அது பிரசவத்தில் செத்து போச்சுன்னு சொன்னால் அவர் நம்ப மாட்டேங்காரு அப்படின்னோடனே, ஐயா இவர் வந்து வட்டிக்கு அதுக்கு முன்னாலே சொல்லிட்டாரு அவர்கிட்ட போயிட்டு, ஐயா இவர் வட்டிக்கு நிறைய கொடுத்து மக்களை எல்லாத்தையும் அழ வச்சுக்கிட்டு இருக்காரு, அவருக்கு நல்ல ஒரு பாடம் புகட்டுறதை நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு. சரி நீ கம்முன்னு இரு, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீ குட்டி போட்ட பாத்திரத்தை எல்லாத்தையும் வாங்கினியா? ஆமாம் ஐயா நான் வாங்கினேன் ஐயா, என் இது குட்டி போட்டு, நீ குட்டி போட்டது உண்மையாக இருந்தால் இதுவும் உண்மைதான், பிரசவத்தில் செத்து போச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு அப்போதான் அவருக்கு உணர்வு வந்தது. ஐயோ நம்ம இனிமேல் யாருக்கிட்டையும் அனாவசரமாக வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராஜா அவரை கூப்பிட்டு வார்னிங் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வட்டிக்கு விட்டு இந்த மாதிரி மக்களுடைய சாபத்தை வாங்கிக்காத, அது உன்னோடக்கும் உனக்கு பின் உன் பிள்ளைகளுக்கும் அது பாதிக்கும், இந்த மாதிரி பல காரியங்கள் பண்ணாத அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னாராம். இதே போல தான் வாழ்க்கையில் நிறைய பேர் இப்படி தான் நம்ம வட்டி விடுறதே தப்பு, இருந்தாலும் அதை வட்டி கொடுத்து அதை வட்டி வரலன்னா அதை திருப்பி கேட்க, அப்புறம் அவங்ககிட்ட சண்டை போட, சில பேருங்க அதில் அவங்க சூசைட் பண்ணிக்க அப்படின்னு நிறைய காரியங்கள் நடந்துகிட்ருக்கு. தயவுசெய்து அந்த மாதிரி காரியங்கள் வேண்டாம். ஏன்னா அது வந்து நம்மளையும் பாதிக்கிறது இல்லாமல் நம்ம பிள்ளைகளையும் பாதிக்கும், அவங்களுடைய கண்ணீர். அதனால ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு வாங்குவாங்க, பிள்ளைகள் படிப்புக்கோ இல்லை ஏதோ ஒரு மரணங்கள், இல்லை ஏதோ தொழில் தொடங்க, ஏதோ ஒரு காரியங்கள் அவசரத்துக்கு தானே அவங்கக்கிட்ட வாங்குறாங்க. அது வந்து எல்லாரையும் பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அது மாதிரி செய்யாதீங்க தயவுசெய்து. அந்த மாதிரி நம்ம வேதத்தில் கூட சகேயுன்ட்டு ஒருத்தர் இருந்தார். சகேயு கதை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் ஆண்டவரை பார்க்கணும் அப்படின்னுட்டு ரொம்ப ஆசைப்பட்டாரு. அதே மாதிரி ஆண்டவரும் சகேயுவை பார்க்க வந்துட்டு இன்னைக்கு நான் உன் வீட்டுக்கு வாரேன் அப்படின்னு சொன்ன உடனே சகேயுக்கு ரொம்ப ஆசை, ஐயப்பா எசப்பாவே நம்ம வீட்டுக்கு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்த உடனே சகேயு என்ன சொன்னா, நான் வந்து அநியாயமாக செஞ்சேன், அநியாயமாக பண்ணினேன், அதை நான் வந்து நான் நாலு தனையாக நான் திரும்ப கொடுத்துருவேன், அநியாயம் நான் வட்டிக்கு வாங்கினதை வந்து நாலு தனையாக நான் திரும்ப கொடுத்துருவேன், இனிமேல் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே போல தான் இந்த நாளில் இந்த கதையை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் யாராவது அந்த மாதிரி இருந்தால் தயவு செய்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க. அது எதனால் இந்த மாதிரி கஷ்டங்கள் வருது, எதனால் நம்மளுக்கு தோல்விகள் வருது, எதனால் நம்ம வீட்டில் தொடர்ந்து இப்படி அடி மேலே அடி வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காரியங்கள் தான். அதனால் நம்ம யாருமே அந்த மாதிரி வட்டி காரியங்கள் அந்த மாதிரி வாங்காதீங்க. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே நாங்கள் வட்டி கொடுத்தது தப்பு தான் ஏசப்பா, எங்களை மன்னிங்க, அந்த பாவங்கள் சாபங்கள் எங்கள் பிள்ளைகளை தொடாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேளுங்க. Okay, bye.